நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கான்.
இந்தியன் படமா?
ஆமா, இந்தியன் படம்.
இப்ப போறா, இந்தியன் படத்தை போறா, ரியாக்ஷன் வீடியோ பண்ணிடுவோம்டா.
டேய் படுவா, இந்த பல்ல அத்தெரிஞ்சிட்டு நாய் பல்ல கட்டிக்கிட்டு நாளையில இருந்து நீ நாய் பாண்டியன்னு பேரை மாத்தி வச்சுட்டு அலையிற.
எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும். என்னடா ஓட்டவா நாராயணா?
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
வாட்ச்மேன், ஏன் சேல்ஸ்மேன் எல்லாம் உள்ள விடுற?
நாட்டினிலே புனித மலை எந்த மலை?
ஹீரோ.
தேவாதி தேவனெல்லாம்.
நீங்க மீச வேற இல்லாம இருக்கிறத பார்த்தா ஹிந்தி ரேஞ்சுக்கே போறீங்கன்னு நினைக்கிறேன்.
முதல்ல என் தாய்மொழி, அதுக்கப்புறம் தான் வேற மொழி.
ஏ சாமிக்கு தான் சிலை.
ஏயா காக்கா மீச, நீயும் கூட சேர்ந்துட்டியா?
ஆள் பத்தலன்னு கூப்பிட்டாங்கப்பா.
சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் பத்தலன்னு கூப்பிட்டாரே, அப்ப நீ போனியா?
ஏன் சாகுறதுக்கா?
பொம்பளை பிள்ளை கூப்பிட்ட வரிஞ்சு கட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான் பாரு. பெரிய மனுஷனா நீ, பீக்காரி பயல. எந்திரிச்சு.
அவன் என்ன காதலிச்சதே காசுக்கு தானே, என்ன துரத்தி விட்டப்பதாங்க தெரிஞ்சது.
ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி.
நீ என்னை அப்பான்னு சொல்லிட்ட. இந்த உலகத்துல இதை விட பெரிய பரிசு நான் கிடைக்குமா? அப்ப கொடுக்கறனால இந்தா இந்த பணத்தை வாங்கிக்காயா.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்.
முட்டை வடை பிடிக்குமா, பருப்பு வடை பிடிக்குமா?
ஏன் பிரதர், வீட்ல மீச வச்ச ஆம்பளைங்க 27 பேர் இருக்கும். ஆனா இது வரைக்கும் நீ ஆம்பளை கூட விளையாடியோ பேசியோ நான் பார்த்ததே இல்லை.
உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கொப்பம் தேவைப்பட்டேன். இன்னைக்கு உன்னை காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்திருக்கும் கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது.
பாத்தீங்களா மக்களே, கந்தசாமிங்கிற ஒரு டப்பா பேரை கையெழுத்து போட கத்துக்கிட்டானா. அது
ஆதார் கார்டு வாங்கறதுக்கு கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆனா இந்த கல்யாணம் மொய்க்கிறதுக்கு இந்த பாவி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தானா.
ஸ்டார் யோ, நர்சரி ரைம்லாம் சொல்ற.
ட்விங்கிள் ட்விங்கிள் குட்டில் குட்டில் ஸ்டார்.
யோ, என்னையா பண்ற?
வங்கோட கைக்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
நான் என்ன செய்தேன்?
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற. டேய், என்னடா சொல்றான் அவன்?
பாடி லாங்குவேஜ் மச்சான்.
ஓ, இதுக்கு பேர் தான் பாடி லாங்குவேஜா? பாடி போற அளவு பாடி தொங்கி போயிருது, இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ்.
வாய் வச்சு
ஊத போறேன். ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாலே பெனாயில் ஊத்தி கழுவணும், இதுல லிப் டு லிப்பா இந்த
Broad chest, super star மாதிரி ஸ்டைலான ஹேர் ஸ்டைல்.
என்ன நீ கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்கியா?
இல்லையே.
இப்ப என்ன சொன்ன நீ?
Broad chest, super star மாதிரி ஸ்டைலான ஹேர் ஸ்டைல்.
சரி, முதல்ல சொன்னியே அத ஒரு குத்து மதிப்பா நான் ஒத்துக்கிறேன். ரெண்டாவது சொன்ன என்னது?
சூப்பர் ஸ்டார் மாதிரி
வெட்டு குத்து நடந்து போய்.
எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு என் வீட்டுக்கு தெரிஞ்சா உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
எரியட்டுமே, இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
கூட படிக்கிற பசங்க பிள்ளைங்க எல்லாம் கூட வந்திருக்குது. ஆனா ஒருத்த மட்டும் மிஸ்ஸிங்னே.
வருஷம் கழிச்சு முகத்தை பார்க்க போறாங்க. நல்லா சிரிச்ச மாதிரி திரும்பு.
முடியல முடியல.
நாம வீழ்ந்த பரம்பரை இல்ல.
என் பரம்பரையே டிடர்ஜென்ட் பரம்பரை.
டிடர்ஜென்டா? அது துணி தைக்கிற சோப்பாச்சே.
வாழ்ந்த பரம்பரை.
பெரிய நேரு பரம்பரை.
மேற்கால வர சூரியன் கிழக்கால முளைக்கிறதுக்குள்ள நம்ம ஊர்ல நம்ம ஊடு வந்து சேருமா?
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருடா.
நம்ம உள்ள எழுதிட்டு போன ஒரு தலைய நம்ம வீட்டு வாசல்ல வெப்ப மாமா.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இது சத்தியம் மாமா, சத்தியம்.
இது உன் மேல சத்தியம்.
ஃபர்ஸ்ட் மட.
உன்னை லவ் பண்ணல.
அவ உன்ன லவ் பண்ணலையா? போடா.
யாருக்கு யாரு கொல்லி போடுறது?
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாத.
மாமா
எனக்கு தெரிஞ்சு போச்சுடா. இவங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு என் காதலையும் ரத்தம் வரப்போ.
நான் மட்டும் இல்ல, நம்ம சாதி அத்தனை பேர் சோறு தண்ணி இல்ல ஊரு ஊரா தேடிட்டு இருக்காங்க.
அவன் அடியை கூட தாங்கிக்கலாம், ஆனா அவன் பேச்ச தாங்க முடியலடா சாமி, தாங்க முடியல.
மாங்கனையை மட்டும் கூட்டு போனவன் என் கையில கிடைச்சான், அவனை கண்டதுடமா வெட்டி நடாத்துல வீசிடுவேன்.
ஒரே வெட்டு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுது?
ஊரே காரி துப்புடி.
துப்புறதுக்கு கூட இந்த மூஞ்சி லாயக்கு இல்லையா? ஏன்
இந்த ஓடுகாலி புள்ளை பெத்தீங்கன்னு சொல்லி
முடிச்சிட்டான்.
மாலையோட ஈடு இடிச்சிட்டு உங்க நிக்கிற
முடியலையா? ஐயோ, அடுத்த ஐட்டத்தை ஆரம்பிச்சிட்டானே.
இந்த மாலை கூட எங்க ஒப்பனை போடுறீ.
அடம் பிடிக்கிறிய நீ.
உங்க ஒப்பனை எங்க பல்ல பச்சை தண்ணி விடாம படுத்து கிடக்குறான். இங்க நீ காதல் புரட்சி பண்றியாக்கு?
இது கோட்டா இல்ல மென்டல் ஆஸ்பத்திரியானே தெரியலையே, வெறும் லூசுங்களா சுத்துதுங்க.
வெரி சிரிக்க சொல்லுங்க, ஏங்க நும்முனுக்குற?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
குழந்தை.
மகனே,
என்னடா என்ன?
ஐயா முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க வரேன்.
என்ன தொட்ட குழந்தை வெட்டுவாண்டா.
புயலாய் பகை கொடி படவா.
ப்ளீஸ்.
ஏய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன். நீங்களே வந்து வெட்டிங்கடா.
உங்களுக்கெல்லாம் ஊர் ஒண்ணா இருந்தா பிடிக்காதடா.
இந்த உலகத்திலேயே வசந்த சாதி நம்மளை பெத்த அம்மா தான்டா.
அம்மாங்கிறது சாதாரணமான வார்த்தை இல்லை. அம்மா அது வந்து நீங்கள் எப்படி என்ன எல்லா உறவுகள் வந்தாலும் அம்மா அம்மாலே ஒரு உறவு உங்களுக்கு வரவே வராது.
கிரிஞ்சு யா பேசாதீங்க.
மண்ணுக்கு ஒண்ணு நான் உசுர கொடுப்பேன்.
இப்ப பாத்துற பொறுப்ப நல்ல பொறுப்பா இருக்கு.
இந்த மண்ணுல பிறந்த பொண்ணுக்கு ஒண்ணுன்னா
உங்க உசுரை எடுப்பேன்டா.
Sorry.
நான் வெட்டிக்கிட்டே இருப்பேன்டா.
தமிழன் வென்றே தீர்வான்.
சிவடிச்சா உழுக்க, இந்த சிங்கி அடிச்சா படுக்கடா.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா?
என்ன கொல்லவன சும்மா விட மாட்டேன். என்ன கொல்லவன சும்மா விட மாட்டேன். எமோஷனல் டயலாக் சொன்னா இல்லையா கொஞ்சம்
அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேங்கிற யாரா டயலாக் ரைட்டர்?
அண்ணா நான் தானே.
டேய், என்ன டயலாக் இது?
என்ன கொண்டவனை சும்மா விட மாட்டேன்.
டேய், இந்த மாதிரி டயலாக் எழுதுறவனுக்கும் இந்த மாதிரி நடிக்கிறவனுக்கும் கேரவன் கிடையாதுடா.